வணக்கம் மக்களே, scotland போகலாமா? இது scotland சீரீஸோட ரெண்டாவது வீடியோ. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எனக்கு வேர்ல்டுலேயே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான சிட்டிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த சிட்டி பேர் என்னன்னா ஸ்காட்லாண்டோட கேபிட்டல் Edinburgh.
அடேங்கப்பா.
நான் London விசிட் பண்ணியிருக்கேன், நிறையா சிட்டிஸ் விசிட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிளேஸ்னால் வந்து இந்த Edinburgh தான்.
அடாடாடாடாடா, இது இல்லடா ஊர்.
நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நான் Glasgow வில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஏன்னா Glasgow வில் லாஸ்ட் மினிட் பிளானுங்கிறதுனால அங்கே அக்கமடேஷன் வந்து கம்மியாக இருந்துச்சு. எடின்பரோவில் ஹோட்டல்ஸ் பார்த்தப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதனால நம்ம Glasgow வில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் பஸ்ஸை பிடிச்சி Edinburgh வந்துட்டோம்.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி.
நீங்கள் Edinburgh வந்து இறங்கின உடனே ட்ராம் இருக்கும், அது மூலியமாகவும் போகலாம். லோக்கல் பஸ் இருக்கும், அது மூலியமாகவும் சுற்றி பார்க்கலாம். பட் நான் வந்து வாக்கிங் டிசைட் பண்ணேன். ஏன்னா நான் இங்கே நடந்து போகிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஏதாவது ஒன்று வித்தியாசமாக இருக்கும், புதுசாக இருக்கும். அதனால நான் வந்து வாக்கிங்லேயே ட்ராவல் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் நடந்து வந்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி இருக்கும். அந்த பார்க்கை தாண்டி போனோன்னா நம்ம ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸை பார்க்க போகிறோம். அதுதான் வேற லெவல் பிளேஸு. நம்ம ஊர்லலாம் எப்படி நினைவு சின்னம் இருக்கோ அதே மாதிரி இவங்க ஊர்லேயும் ஒரு பெரிய நினைவு சின்னம் இருக்குது. அது பேர் வந்து ஸ்காட் மான்யூமெண்ட்.
நான் பார்த்தனே. Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
மான்யூமெண்ட்னா நினைவு சின்னம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த பார்க்லேருந்து நேராக ஒரு இடத்துல நடந்து வந்தீங்கன்னா இது வந்து சூப்பர் வியூ கிடைக்கும். இந்த ஸ்காட் மான்யூமெண்ட் கிட்டத்தட்ட 177 வருஷம் பழமையானது. என்னால் இந்த ஆங்கிள் இருந்து ஃபுல் இது காட்ட முடியல. பட் ஆனால் நான் வேற ஒரு ஆங்கிள் எடுத்து வச்சிருக்கேன், அதை லேட்டராக அடுத்த இதில் காட்டுறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஸ்காட் மான்யூமெண்ட்டை ஒட்டியே ஒரு ரோடு போகும், பஸ்ஸுக்கும் ட்ராமுக்கும் சேர்த்து. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ரோட்டு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா எடின்பரோவோட நியூ டவுன், அந்த சைடு பார்த்தீங்கன்னா எடின்பரோவோட ஓல்ட் டவுன் இருக்கும். அதுவே ஒரு பயங்கரமாக இருக்கும். அது வந்து ரொம்ப பழைய பழைய பில்டிங்காக இருக்கும், இதெல்லாம் புது புது பில்டிங்காக இருக்கும்.
நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரோட்லேருந்து நடந்து ஒரு மலையை ஏறி ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
Come on. Yes boss.
போகிற வழியில் இந்த நேஷ்னல் கேலரின்னு ஒன்று இருக்குது. இந்த Edinburgh நேஷ்னல் கேலரிக்குள்ளே நம்ம இன்றைக்கி போகிறோம்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கோம். அந்த பிளான் எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் நம்ம வந்து இந்த கேலரி, மியூசியம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போக போகிறோம். ஏன்னா மியூசியம் கேலரிக்குள்ளே போனால் நிறைய டைம் எடுக்கும்.
டைம் இல்ல.
இப்போ நம்ம அந்த ஸ்டெப்பு வழியாக மேலே ஏறி போக போகிறோம். அதுலேருந்து பார்த்தோன்னா சுற்றி இங்கே இருக்கிற ரயில்வே ட்ராக்கு தெரியும், இந்த கேலரி தெரியும், அந்த சைடு இருக்க ஸ்காட் மான்யூமெண்ட் தெரியும், அதுக்கப்புறம் பேலஸ் தெரியும், நிறைய விஷயம் தெரியும். நான் உங்களுக்கு போகிற வழியில் ஒவ்வொன்றா எல்லாம் காட்டுறேன்.
என்ன வாங்க போவோமா?
நீங்கள் இந்த மேலே போகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. பட் நான் வந்து இந்த வழி ஏன் சூஸ் பண்ணேன்னா, இது வந்து இந்த நேஷ்னல் கேலரி மூலியமாக போகும். ரெண்டாவது வந்து ஒரு கேவ் மாதிரி இருக்கும், இந்த குகை மாதிரி ஒரு வழி இருக்கும்ல, அதுக்குள்ளே போகிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பழைய வழி.
பாலாறு.
அந்த காலத்துலலாம் இப்படி தான் மலையேறி போயிருக்காங்க. ஸோ நம்ம இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு தான் நம்ம இந்த வழியாக இன்னைக்கு போயிட்டுருக்கோம்.
என் வழி
அந்த குகைக்குள்ளே போகிறப்போ அந்த வழி வந்து ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அதனால ஒழுங்காக என்னால் வீடியோ எடுக்க முடியல. பட் ஆனால் பொட்டிக்குள்ளே போன பாய் இங்கே வந்துட்டேங்கிற மாதிரி இந்த வழியாக போய் அந்த வழியாக வர்றப்ப எவ்வளோ பெரிய ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நீங்க பெரிய ஆளுண்ணே.
மோஸ்ட்லி நீங்கள் இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் போகிறீங்கன்னா கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. எனக்கு இதை பற்றி தெரியாது. ஷூ நான் வந்து புது ஷூ போட்டிருந்தேன். எனக்கு கொஞ்ச நேரத்தில் கால் வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ரன்னிங் ஷூ இல்லாட்டி வாக்கிங் ஷூ போட்டுக்கோங்க. எனக்கு மேலே ஏறி வர்றதுக்குள்ளே மூச்சு வாங்கி தள்ளிருச்சு. ஏன்னா டெம்பரேச்சர் அப்படி இருக்குல்ல, அதனால தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்தது வர்த்தான்னு கேட்டிங்கன்னா 1000 மடங்கு வர்த்து. நீங்கள் பார்க்குறீங்கள, இது பேர் த ஹப். டோல்பூத் ஹர்க் அப்படிங்கிறதா இதோட ஒரிஜினல் பேர். பட் இப்போ மாடர்னாக இருக்கிற இதில் வந்து த ஹப் அப்படின்னு நினைக்கிறாங்க.
வெள்ளக்கார ஸ்டைல்ல சும்மா.
இதை பார்த்தா எனக்கு அப்படியே கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மாதிரி இருக்குங்க. அந்த டிராகனெல்லாம் சுற்றி ஒரு கோபுரத்தில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட் பிளேஸு. ஏன்னு தெரில, அந்த ரெட் கலர் இது பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்கள் நடந்து வர்றீங்களோ, பறந்து வர்றீங்களோ, பஸ்ஸில் வர்றீங்களோ, மறக்காமல் Edinburgh வந்தீங்கன்னா இந்த பிளேஸை விசிட் பண்ணாமல் போயிடாதீங்க.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
நான் இது பார்த்து முடிச்சு அடுத்து போகிற வழியில் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். நீங்கள் வந்து ஒரு பேர்ட் லவர் இல்லை அனிமல் லவர்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே ஒருத்தர் வந்து இந்த ஆந்தை வச்சுருந்தாரு, அவர் கழுகு வச்சுருந்தாரு, இன்னும் ஆந்தை குட்டி மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதுவும் வச்சுருந்தாரு. ஒரு 500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, உங்கள் கையில் ஃபஸ்ட்டு ஒரு க்ளவுஸ் போட்டு அதை உங்ககிட்ட கொடுப்பாரு. அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதோட பேர் என்ன, அதுக்கு எத்தனை வயசாச்சு, அது எவ்வளோ வருஷமாக இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ஹாரி பாட்டர் ஞாபகம் வந்துருச்சு. நான் கையில் வச்சிருக்க இந்த ஆந்தை பேர் வந்து மெக்கன்சி. அது போக அவர் இன்னும் நிறையா சொன்னார், அதை நீங்களே கேளுங்க.
So once again, this is Mackenzie. Mackenzie's a European eagle owl, the largest species of owl in the world. But the only thing larger than him is the female. The female's about 30% bigger again. His wingspan is 5 feet. Female has a 6-foot wingspan. Females are more aggressive than males as well, but that's just like females everywhere, really. Now, these, when they fly, are silent. This could be flying right behind your head and you would not know it. Absolutely silent.
நீங்கள் வந்து இவனை ஒரு 5 to 10 minutes கையில் வச்சுக்க அலோவ் பண்ணுவார். ஆனால் அந்த அவ்வளோ நேரம் என் கை வந்து பெரியவங்களாக இருந்தால், இப்போ நல்லா வந்து ஜிம்மெல்லாம் போகிறவங்களா இருந்தால் அந்த கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் அவனை ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணலாம்.
எல்லாம் ஜிம் பாடிடா.
பட் ஆனால் அவன் நல்லா வெயிட்டாக இருந்தான். எனக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
No, not baby. He's 11 years old. Yeah. This one's only 7 years old. That's a European eagle owl. That's a southern white-faced Scots owl from southern Africa.
கொஞ்ச நேரத்தில் அவன் என் கையில் வந்ததுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவர் சொன்னார், அங்கே பாருங்க அவர் தூங்குறான் அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்ன சொன்னார்னா, you are a good lad, animals வந்து எங்கே வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுதோ அவங்க கிட்ட தான் தூங்குவோம் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை
அகைன் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு அனிமல் பேர்ட் லவ்வராக இருந்தால் இவங்க வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் இருப்பாங்க. எல்லா டைமும் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. மழை நாங்கள் ரிட்டன் வர்றப்போ மழை பெய்யறப்ப இவன் இல்லை. பட் ஒரு சில டைம் இருப்பாங்க. பட் இதை வந்து மறக்காமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. இவன் ஒரு லெட்டர் கொடுத்தா நம்மளும் ஹாக்வர்ட்ஸில் போய் சேரலான்னு பார்த்தேன். பட் உனக்கு லெட்டர்லாம் கிடையாதுமா, ஹாரி பாட்டர் எல்லாம் போக முடியாது, நீ வந்து வீட்டுக்கு போய் சேரு அப்படிங்கிற மாதிரி இவன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனை கொடுத்துட்டு அதை விட ஒரு சூப்பர் Scotland எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் Scotland வந்தீங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அவங்களோட உடை, அவங்களோட அந்த ஒரு இசை. இந்த இசை வந்து இவங்களுக்கு தனித்துவமாக இருக்கும். நீங்கள் கேட்டாவே கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும் ஏன் நான் பஸ்ஸில் வராமல் இல்லை ட்ராம்பில் வராமல் நான் வந்து நடந்து வந்தேன்னு. நடந்து வர்றப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். அதனால நீங்கள் Edinburgh சிட்டிக்கு வர்றீங்கன்னா இது வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், கால் வலிக்கும். பட் ஓகே, நீங்கள் நிறைய விஷயத்த பார்க்கலாம், இவங்களோட இதை வந்து கலாச்சாரத்தை அனுபவிக்கலாம்.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
சரி வாங்க போலாம்.
நம்ம இப்போ எடின்பரோலேயே ஹையஸ்ட் இடத்துக்கு வந்திருக்கோம். மலையை ஏறி கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 443 அடி உயரத்தில் இருக்கிற இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Edinburgh கேசல். இந்த Edinburgh கேசல் எது மேலே கட்டியிருக்காங்கன்னா அழிஞ்சு போன 350 மில்லியன் வருஷம் பழமையான ஒரு வால்கேனோவோட கல்லு மேலே தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்காங்க.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
இந்த Edinburgh கேசலுக்குள்ளே போகணுன்னா டிக்கெட் வாங்கணும். டிக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000லேருந்து 3000 வரைக்கும் இருக்கும். குழந்தைங்களுக்கு 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த டிக்கெட் வந்து எப்படி வேரி ஆகும்னா சீசன் பொறுத்து வேரி ஆகும். ஆன்லைனில் செக் பண்ணப்போ மாதத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சென்ட் ஆண்ட்ரூஸ் டேக் வந்து ஃப்ரீயாக போய்க்கலான்னு போட்டாங்க. நம்ம வந்து இந்த கேசலுக்கு வந்து ஆஃப்டர்நூன் வரணும், மதியம் தான் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருக்கோம். அது ஏன் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு உள்ளே போயிட்டு சொல்கிறேன்.
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர
இந்த மலையை ஏறுறப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நீங்கள் சிட்டியை ஒவ்வொரு ஹைட்லேருந்து பார்க்கலாம். கீழே இருக்க எல்லா பில்டிங்கும் தெரியும், அந்த கடல் தெரியும், கடலில் இருக்க கப்பல்கள் எல்லாம் தெரியும். இப்போ நான் நடந்து போயிட்டுருக்க பகுதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேலஸை சுற்றி ஒரு ரவுண்டாக அந்த நம்ம படத்துலலாம் பார்ப்போம்ல, தண்ணி சுற்றி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பகுதி தான். நான் போனப்போ உள்ள தண்ணி எதுவும் இல்லை. பட் வாங்க அடுத்த பிளேஸுக்கு போவோம்.
No comments, simply waste.
ஒரு வழியாக மலையை ஏறிக்கிட்டோம். கேசலுக்குள்ளே போனால் அப்படியே வந்து எல்லாம் சூப்பராக இருக்கும், பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. இல்லை, கேசிலே வந்து மலை மாதிரி தான் ரவுண்ட் ரவுண்டாக அந்த திம்ப சுற்று மாதிரி சுற்றி வச்சுருப்பாங்க. ஹேர்பின் பெண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி போகிற ஒவ்வொரு வழியும் சுற்றி சுற்றி ஒவ்வொரு பிளேஸாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
என்னோட சஜஷன் என்னென்னா குளிர் தாங்குற மாதிரி ஒரு நல்ல நடக்கிற ஷூ, அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ஸ்வெட்ரு, கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வந்து அருமையாக இங்கே ட்ராவல் பண்ண முடியும். முடிஞ்சால் கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்காங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். மத்தியானம் ஆக ஆக நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், மத்தியானம் தான் நம்ம வந்து பிளான் பண்ணி இந்த Edinburgh கோட்டைக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு. அது ஏன்னா ஒரு சர்ப்ரைஸ். கிட்டத்தட்ட நான் மட்டும் இல்லை, நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூட்டம் கூட்டமாக அதை வந்து பார்க்கறதுக்கு வந்து சேர்ந்துட்ருப்பாங்க. ஒரு 4-5 வியூ இருக்கும், பக்கத்துலேருந்து பார்க்கலாம், இல்லாட்டி தூரத்துலேருந்து பார்க்கலாம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த விஷயம் என்னன்னா, இந்த Edinburgh கோட்டையில் ஒவ்வொரு நாளும் மத்தியானம் 1 மணிக்கு கரெக்டாக இந்த கேனன், அதாவது பீரங்கியை வந்து ஃபயர் பண்ணுவாங்க.
ஐயோ அம்மா!
புனித வெள்ளி கிறிஸ்மஸை தவிர எல்லா நாளுமே மத்தியானம் 1 மணிக்கு நீங்கள் இங்கே கரெக்டாக பிளான் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் இந்த குண்டு போட்டு வெடிக்கிறத பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த பீரங்கி குண்டி வெடிக்கிறது வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்ததில்ல, அதனால இதை பிளான் பண்ணி வந்தேன். நாமும் எந்த போர்லேயும் பங்கிட்டதில்லைல்ல, அந்த மாதிரி நீங்களும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கணுன்னு வந்தீங்கன்னா கரெக்டாக நேரத்தில் வந்து அங்கே வந்து நிறையா பிளேசஸ் இருக்கும், அதை நேரடியாக பார்க்குற மாதிரி அந்த இடத்துல வந்து நின்றுட்டிங்கன்னா அந்த பீரங்கி குண்டு வெடிக்கிறத நீங்கள் நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நாட்டு மக்கள் டைம் பார்க்கறதுக்கு வேண்டி அந்த இன்சார்ஜ் என்ன பண்ணுவாங்க, பெரிய வாட்ச் வாங்கி மாட்டுவாங்க, இல்லை வேற ஏதாவது மூலியமாக வந்து அந்த டைமை தெரிவிப்பாங்க, இல்லை மணி அடிப்பாங்க. ஆனால் எடின்பரோவில் இந்த வெடிகுண்டை வெடிச்சு தான் நான் ஒரு மணி ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு வேண்டி உருவாக்கியிருக்காங்கன்னா அது வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது, சிரிப்பையும் தருது. 1861 ஆரம்பித்த இந்த பழக்கம் என்னன்னா, இந்த Edinburgh மக்களுக்கு வந்து 1 மணி ஆச்சுன்னு சொல்றதுக்கான ஒரு அறிகுறி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த 1 மணிக்கு இந்த கேனன் ஃபயர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த போர்ட்ல இருந்து கப்பல்களே துறைமுகத்திலேருந்து கிளம்ப ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் இவ்வளோதான் தெரியும், உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தெரியும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Edinburgh வந்தீங்கன்னா மறக்காமல் மத்தியானமாக வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போங்க. ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் 1 மணி ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு வெடிகுண்டு வெடிக்கிற ஒரே நாடு scotland தான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
அந்த ஒரு பழக்கத்தை வந்து இத்தனை வருஷமாக கடைபிடிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்னு சொல்லலாம். இல்லாட்டி என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு எப்படி ஒரு கேனன் ஃபயர் பண்ணுவாங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், கிடைக்காதுல்ல. எடின்பரோலாம் வர முடியாதம்மா, முடிஞ்சால் வீடியோ காட்டு, நான் எங்கே பாஸ்போர்ட் எடுத்து ஸ்காட்லாண்ட்லேருந்து வரப்போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்து அந்த கேனன் வெடிக்கிறத வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணுங்கள்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
சரி வாங்க நம்ம அடுத்த பிளேஸுக்கு போவோம். அந்த கேனன் ஃபயரை முடிச்சுட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மியூசியம்ஸ் இருக்கும். அது எப்படின்னா அங்கே வந்து வேட்டைக்கு போனவங்க அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், அவங்க வந்து போருக்கு யூஸ் பண்ண பொருட்கள், அங்கே வந்து ராஜாக்கு எப்படி வந்து மணிமகுடம் சூட்டினாங்கன்ட்டு சிலை வச்சுருப்பாங்க.
அங்கே என்னென்ன ராஜாக்கள் என்னென்ன ரேங்க்கில் வந்து யூனிஃபார்ம் வச்சுருப்பாங்க, அவங்க என்ன மாதிரி துப்பாக்கிகள் வச்சுருப்பாங்க, என்ன மாதிரி கத்திகள் உபயோகப்படுத்துனாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் அந்த மியூசியத்தில் பார்க்கலாம். நம்ம ஊரில் எப்படி வந்து ஒரு கோட்டையில் வந்துட்டு சிறை இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். அந்த சிறை வடிவமைப்பையும் இது பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்கிற கைதிகள் என்ன மாதிரி பெட்டில் தூங்குறோன்ட்டும் போட்டிருப்பாங்க. அவங்க என்ன மாதிரி பாத்திரங்கள் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாமே வச்சுருப்பாங்க. அங்கே இருக்க எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு வந்தீங்கன்னா அங்கே கீ செயின்ஸு, குட்டி குட்டி இது எல்லாமே இருக்கும். இவர் வந்து ஏதாவது வேணும் உங்களுக்கு ட்ரை பண்ணும் அப்படின்னா வந்து அவர் வந்து சாம்பிள் தருவார்.
திரும்பாதீங்க.
காசெல்லாம் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு எல்லா பக்கமும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே கால் வலி எடுத்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து கீழே இறங்க வேண்டியது தான். நம்ம மேலே ஏறுறப்ப குகை வழியாக போயிருப்போம்ல, கீழே இறங்கி வர்றப்ப நீங்கள் முக்கியமாக மிஸ் பண்ணக்கூடாது இந்த ஸ்ட்ரீட் பேர் வந்து த விக்டோரியா ஸ்ட்ரீட். நீங்கள் Edinburgh டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு போட்டிங்கனாவே இந்த விக்டோரியா ஸ்ட்ரீட்டு கண்டிப்பாக வந்துடும். இந்த விக்டோரியா ஸ்ட்ரீட் வந்து சூப்பராக இருக்கும். ஏறும்போது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும், கீழே இறங்குறப்போ ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல இதாக இருக்கும். நீங்கள் நான் இறங்குறப்ப பார்த்தேன், அதனால எனக்கு இந்த வியூ. ஏறுறப்பவும் ஒரு வியூ இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வழியாக நீங்கள் நடந்து போகிறப்ப எல்லாரும் லைனாக கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர் மியூசியம். இந்த ஹாரி பாட்டர் மியூசியம் வந்து உங்களுக்கு தெரியும், ஹாரி பாட்டர் வந்து எடுத்தது வந்து scotland இல் தானே. அதனால் நீங்கள் எங்கே போனாலும் மேக்ஸிமம் வந்து ஹாரி பாட்டரை ரிலேட்டடாக பார்க்கலாம். பட் இது வந்து ஒரு ஒரிஜினல் ஓஜி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹாரி பாட்டர் மியூசியத்துக்குள்ளே போனீங்கன்னா அது ரிலேட்டடான பொருட்கள் நீங்கள் நிறைய பொருட்கள் வாங்கலாம். என்னால் லைனில் நிற்கிற அளவுக்கு டைம் இல்லை, எனக்கும் போகிறதுக்கு தெம்பு இல்லை, அதனால் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எடின்பரோவில் வந்து நீங்கள் கலர் கலராக ஒரு இடத்த பார்க்கணுன்னா அது ஒரே இடம், இந்த விக்டோரியா ஸ்ட்ரீட் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த விக்டோரியா ஸ்ட்ரீட்டில் நிறைய கடைங்க இருக்கும். நீங்கள் நிறையா ஷாப்பிங் பண்ணலாம். ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் இங்கே வந்து நடந்து போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வேண்டி மறக்காமல் இந்த ஸ்ட்ரீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த விக்டோரியா ஸ்ட்ரீட் வந்து நீங்கள் மேலே ஏறுறப்ப இருக்கிற ஒரு வியூ வேறு லெவலில் இருக்கும். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி, கால் வலிக்குது, நம்ம கடைசியாக ஒரே ஒரு பிளேஸை பார்த்துட்டு இடத்த காலி பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது வந்து லாஸ்ட் வீடியோ scotland சீரீஸ்ன்னு நினைக்காதீங்க, இன்னும் வீடியோ இருக்குது. இது எடின்பரோவில் முதல் நாள் நான் என்னென்ன பார்த்தேங்கிறதுக்கான வீடியோ. scotland வந்து ஒரு பிரம்மாண்டமான இடம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. நான் நிறையா சிட்டிஸ் விசிட் பண்ணாலும் Edinburgh வந்து எனக்கு ரொம்ப பர்சனலான ஒரு இடம். இது வந்து ரொம்ப நல்ல நிறைய தெரில, ஏதோ அந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாரி பாட்டர்லாம் பார்த்ததுனால என்னன்னு தெரில, ஒரு நம்ம ஒரு மூவி பிளேஸ்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த த கோல்ட் டவுன் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கும். எடின்பரோவோட டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இதுவும் ஒன்று. இது எப்படின்னா அந்த பில்டிங் இருக்குல்ல, அதில் பூ நிறையா வந்திருக்கும். இது வந்து நீங்கள் கூகுளில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பில்டிங் ஃபுல்லாமே பூ இருக்கும். அந்த வியூ கீழேருந்து பார்க்குறப்போ அந்த கோட்டையோட, Edinburgh கோட்டையோட வியூவும் இந்த கோல் டவுன் பில்டிங்கோட வியூவும் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் உள்ளெல்லாம் போய் என்ன இருக்குன்னு பார்க்கல, வெளியே நின்றுட்டு அந்த வியூ மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா ஒன்று எனக்கு டைம் ஆச்சு, ரெண்டாவது வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, பசி வேறு, நான் வெளியே போய் எங்காவது சாப்பிட்ணும். நீங்கள் போனீங்கன்னா பொறுமையாக பிளான் பண்ணி அந்த பூ சீசன் எப்படி இருக்கும், அந்த பூ சீசன் வச்சு அந்த கேசல் வியூ எப்படி இருக்கும், அதெல்லாம் பிளான் பண்ணி போய் பார்த்துட்டு வாங்க. ஃப்ரீ தான் இது, என்ட்ரி எல்லாம் எதுவும் கிடையாது, அந்த ஸ்ட்ரீட்லேயே இருக்கும் நார்மலாக. எனக்கு எடின்பரோவில் ஃபேமஸாக இந்த 3 பிளேசஸ் தான் பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பாய் மக்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.